உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். மாமியார்ஸ் அடுப்பங்கராவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது summer special apple nuts carrot puri. இதற்கு தேவையான பொருட்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் ஆப்பிள் இரண்டு, கேரட் இரண்டு, அதுக்கு பிறகு கோதுமை மாவு, அதுக்கப்புறம் பொடித்த சர்க்கரை, ஏலக்காய், பாதாம், முந்திரி. ஸோ இந்த ஆப்பிள் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. கேரட்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு நாம் ஒவ்வொன்றா யூஸ் பண்ணிக்கலாம். பாதாம் நட்ஸ் எல்லாமே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும். நிறைய ஒரு ஹேண்ட்ஃபுல், ஒரு கைப்பிடி எல்லாம் தேவையில்லை. படத்தில் காண்பித்தது போல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு கோதுமை மாவு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டாக்க அதில் ஒரு கப் பொடி, எவ்வளோ மாவு எடுத்திருக்கோமோ அதில் அரைவாசி சர்க்கரை மாவு, சர்க்கரை பொடித்த சர்க்கரை அரைவாசி வரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கப்பு கோதுமை மாவுனா அரை கப்பு பொடித்த சர்க்கரை, அல்லது ரெண்டு கப் கோதுமை மாவுனா ஒரு கப் பொடித்த சர்க்கரை எடுத்து வச்சுக்கணும். இந்த ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக பசங்க கிட்ட கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இது மாதிரி நம்ம புதுசாக ஏதாவது பண்ணி அவங்கள ஈஸியாக சாப்பிட வச்சிட்டோம்னா ஹெல்த் வைஸ் அவங்களுக்கு நிறைய பெனிஃபிஷியலாக இருக்குது. ஸோ இது நம்ம கேரட்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை அப்படியே பீல் ஆஃப் பண்ணி தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி ஜூஸ் எடுக்க போகிறோம். ஆப்பிளையும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே அரைச்சி ஜூஸ் எடுத்து அந்த மாவை யூஸ்வலாக வந்து சப்பாத்தி பூரி எல்லாம் பிசையும் பொழுது நம்ம தண்ணி விட்டு பிசைவோம் இல்லையா, அந்த தண்ணிக்கு பதிலாக இந்த ஜூஸோட எக்ஸ்ட்ராக்டை யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ கோதுமை மாவை எடுத்துட்டு நம்ம அதில் இதை எப்படி கலக்கிறது என்னங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போங்க. இப்போ வாங்க நம்ம இதை போட்டு கேரட்டை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட்டை அரைக்கும்பொழுது என்ன முக்கியமாக சொல்லணும்னா, எடுத்த எடுப்பில் தண்ணி விட்டுறாதீங்க. நல்ல முதல்ல தண்ணி விடாமல் மிக்சியை நல்ல மையாக அப்படியே அந்த கேரட்டெல்லாம் பவுடர் ஃபார்ம் ஆகிற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க மிக்சியை. அதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக தண்ணி விட்டு அதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துருங்க. அதற்கு பிறகு ஆப்பிளில் இருக்கிற சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஆப்பிளையும் அதே போல் மையாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சரியா? இப்போ இந்த அரைச்சதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆப்பிளை கட் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கிற சீட்ஸை எடுத்துகிட்டு அதையும் அரைச்சிருவோங்க.
இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன். இந்த ஆப்பிளில் இருக்கிற நடுவில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸ் போட்டாச்சு. இதையும் அரைச்சி இது போல் ஜூஸே வடிகட்டுறதுக்குனே ஒரு பெரிய வடிகட்டி இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆப்பிள் ஜூஸு கேரட்டு எல்லாத்தையும் அரைச்சி இப்போ இதில் கலந்தாச்சு. இதை நம்ம வடிகட்டியிருக்கோம் பாருங்கள். குறைந்த அளவில் தான் தண்ணி விடணும். எடுத்த எடுப்பில் நீங்கள் கேரட்டுக்குள்ளே தண்ணியை விட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கூட கேரட் மசியவே மசியாது. அதனால தான் பவுடர் ஃபார்ம் வர வரைக்கும் தண்ணி இல்லாமல் மிக்சியை யூஸ் பண்ணி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி ஆப்பிளையும் சீட்ஸ் போக அரைச்சி இந்த மாதிரி ஜூஸ் எடுத்தாச்சு. ம் இதை தனியாக வச்சுருங்க. அடுத்தது நாம் அரைக்க போகிறது பாதாம் முந்திரி. அதையும் வந்துட்டு நாம் முதல்ல பவுடர் ஃபார்மாக ஆக்கிட்டு அதற்கு பிறகு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு அதையும் அரைச்சி இந்த ஜூஸோட அதை கொட்டி கலந்துருவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் மிக்சியில் பாதாம் முந்திரியும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணிக்கு பதிலாக கோதுமை மாவில் இந்த ஜூஸை சேர்த்து தான் நாம் மாவையே பிணைய போகிறோம். இப்போ அந்த ஜூஸ் கொஞ்சம் நஞ்சம் இருக்கு இல்லையா, அதையும் இப்போ நல்ல ஸ்பூன் வச்சு வ ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்களா, இது போல் எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ண முடியுமோ அந்த ஜூஸையும் எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த மிக்சியில் போட்டு இதையும் பொடி பண்ணி எடுத்து இதோட கலந்துடலாம். அந்த ஜூஸையும் கலந்துருவோம். கலந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாம் எல்லாத்தையும் சேர்த்து இதை பாருங்கள், பாதாம் முந்திரி அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ அதையும் இந்த ஜூஸுக்குள்ளேயே அதையும் போட்டாச்சு. கொட்டி கலந்து இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு அதையும் அப்படியே ஒரு நல்ல கலக்கு கலக்கிட்டு அந்த ஜூஸோடையே இதையும் சேர்த்திடலாம். இப்போ எல்லாத்தோட தண்ணியும் சேர்ந்தாச்சு. ரொம்ப அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான தண்ணி தான் விட்டுருக்கேன் நான். இப்போ அந்த பொடித்த சர்க்கரை அதையும் அந்த மாவில் போட்டுட்டு இந்த ஜூஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் பிசையணுங்க. ஒரேடியாக விட்டுறக்கூடாது. தெளித்து தெளித்து பிசையணும். நல்ல இடற பதத்துக்கு வர அளவுக்கு பிசைஞ்சு தண்ணி அந்த ஜூஸை சேர்த்தினா போதும். அதனால தான் நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணியை விட்டு அரைச்சிக்கோங்கன்னு நான் சொல்கிறது.
ஃபுல் எசன்ஸும் நம்மளே யூஸ் பண்ணுறாப்புல இருக்கும். இந்த கேரட்டு ஆப்பிள் பல்ப் இருக்கு இல்லையா, அரைச்சது போக வடிகட்டினது, அதை கூட நீங்கள் ஒரு தயிரில் கலந்தோ அல்லது ரசத்துலையோ எதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். Because அது எல்லாமே சத்து வாய்ந்தது. நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துருங்க. இது ஒரு ஸ்வீட் வெரைட்டிங்கிறதால கொஞ்சமாக நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கலந்துட்டிங்கன்னா கொஞ்சமாக, ரொம்பலாம் வேண்டாம், கொஞ்சமாக நெய்யை கலந்து அதையும் கலந்து செட் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் அதுக்குள்ளே வாணலியை எடுத்து அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் முக்கால் டம்ளர் ஆயில், கா டம்ளர் நெய் விட வேண்டியது தான். இன்கேஸ் ஒரு டம்ளர் அந்த பொரித்து எடுக்கலாம் பத்தலை அப்படின்னா ஒன்றரை டம்ளர் ஆயில், அரை டம்ளர் நெய், அந்த ப்ரப்போர்ஷனில் வாணலியில் விட்டுக்கோங்க. இதை போல் பொரித்து எடுக்கிறதுக்கு நல்லா சூடாக இருக்கணும். ஹையில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு பொரிக்கிறதுங்கிற கான்செப்ட் இதுக்கு வராது. ம் இன்னும் கொஞ்சம் நெய் போட்டேன். சும்மா வாசனைக்கு உள்ளது தான் இதெல்லாம். சும்மா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஸ்பூன் விட்டாலே அதிகம். நல்லா அப்படியே செட் பண்ணியாச்சு பாருங்கள், என்ன கலர் அருமையாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே வாணலியில் நான் சொன்னாப்பில் நல்லா நல்லா காஞ்சிடுச்சு, ஆயிலில் விட வேண்டியது தான். ஆ இப்போ முக்கால் ப்ளஸ் கால், முக்கால் ஆயில், ஃபார்ச்சூன் ஆயில் இல்லாட்டி கோல்டு வின்னர் ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. இது பத்தாது, அதே மாதிரி இன்னொரு முக்கால் கால், ஸோ ஒன்றரை அரை, ஒன்றரை டம்ளர் ஆயில், அரை டம்ளர் நெய், அது மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, இது நம்ம கண் திட்டம் தெரியும். நம்ம சமையல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டே இருக்கோம்ல, அதனால் கண் திட்டத்துலேயே சிலதெல்லாம் எவ்வளவு என்னன்னு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இப்படி எடுத்துக்கோங்க. ஒன்றரை டம்ளர் எண்ணெய், அரை டம்ளர் நெய், அது மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா இப்போ எல்லாத்தையும் பா போர்ஷன் போர்ஷனாக அப்படியே பிரித்து வச்சுருக்கேன். அந்த பிணைஞ்சு வச்ச மாவை போர்ஷன் போர்ஷனாக அப்படியே பிரித்து பிரித்து சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சு அதை தட்டி எடுத்து அப்படியே அந்த இதை வச்சு சப்பாத்தி கல்லில் வச்சு இது பண்ணிட வேண்டியதுதான். மெல்லீஸாக தேய்ச்சிட வேண்டியது தான். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா பூரி உப்பி வராது, தட்டையாக போயிடும். ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் ஃபார்மில். இதை நல்ல எண்ணெயை ஹையில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு இதுவாக நல்லா தட்டி எடுத்து இதை பாருங்கள் எப்படி செய்யறேன்னு பாருங்கள்.
நல்ல ரோல் பண்ணி இது போல் ஒரு மூடியும் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இது போல் எடுத்து அதுக்குள்ளே போட்டால் அப்படியே உப்பி வருது பாருங்கள். எவ்வளவு பாருங்கள். இப்போ நீங்கள் யாராவது பசங்கள்கிட்ட, விளையாட்டு பசங்கள்கிட்ட போய் அவங்க விளையாட்டு மும்மரத்தில் இருக்கும்போது கேரட்டை கடித்து சாப்பிடுப்பா, ஆப்பிளை கொஞ்சம் எடுத்து கடித்து தின்னுப்பா அப்படின்னா மாட்டேன்னுவாங்க. போப்பா வேறு வேலை இல்லையா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போது நாம் இது மாதிரி ஜூஸாக பண்ணி இந்த பூரியெல்லாம் சேர்த்து ஒரு இனிப்பாக பண்ணி கொடுத்தோன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. அவங்க உடம்புலேயும் அந்த ஆப்பிள், கேரட்டு, நட்ஸு எல்லாத்தோட சத்தும் அவங்களுக்கும் சேர்ந்துரும். நமக்கும் நம்ம பசங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்தோம், இந்த சம்மரை ஸ்பெஷல் ஆக்கிட்டோங்கிற ஃபீலும் வந்துடுச்சு இல்லைங்களா? அதனால் அவசியம் இந்த ச ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பசங்களுக்கு எங்களுடைய சார்பில் இதை அவசியம் பண்ணி கொடுங்க. அவங்களும் நல்ல ஒரு ஹாப்பி அக்கேஷனாக, ஹாப்பி சம்மர் டேஸாக இதை என்ஜாய் பண்ணட்டும். நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்துருங்க. So very happy to share this valuable recipe. இது போல் அருமையான ரெசிபீஸோட உங்களோட ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கெலாம் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் அவசியம் எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy the summer ahead with valuable and good recipes. நல்ல ஒரு இனிமையான ஒரு ஹெல்த்தியான நியூட்ரிஷியஸான ரெசிபீஸோட இந்த சம்மரை நல்ல ஒரு இதாக பண்ணுங்கள். Thank you very much. And மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபீஸோட அவசியம் உங்களை சந்திக்கிறோம். Thank you.